L P G cylinder வாங்குவது தொடர்பாக எண்ணெய் நிறுவனங்கள் புதிய உத்தரவை வெளியிட்டிருக்கு. வாடிக்கையாளர்கள் இதை தெரிந்து கொள்வது அவசியம் எனவும் சொல்லியிருக்கு. எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்கனவே எல்பிஜி சிலிண்டர்களுக்கான ஒதுக்கீட்டை நிர்ணயம் செய்திருந்தது. ஒரு வருடத்துல மானியத்தோட பனிரெண்டு எல்பிஜி சிலிண்டர்களை மட்டுமே வாங்க முடியும். பன்னெண்டு மாதங்கள்ல பனிரெண்டு சிலிண்டர்கள் வீதம் கொடுத்திருந்தாங்க. இதைவிட கூடுதல் சிலிண்டர்கள் தேவைப்பட்டா மேலும் மூன்று சிலிண்டர்களை வழங்க எண்ணெய் நிறுவனங்கள் புதிய உத்தரவை அறிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த சிலிண்டர்களுக்கு நுகர்வோருக்கு மானியம் கிடைக்காது. அதுபோல ஒரு மாதத்துல இரண்டு சிலிண்டர்கள் எடுத்திருந்தால் மூன்றாவது சிலிண்டர் கிடைக்காது. வீடுகள்ல திருவிழாக்கள், திருமணங்களின் பொழுது எல்பிஜியை அதிகமா பயன்படுத்துவது நமக்கு சிக்கலை ஏற்படுத்தும். வீட்டு உபயோக எல்பிஜி தீரும் பொழுது சந்தையில் இருந்து வணிக ரீதியான சிலிண்டரை வாங்க வேண்டும். இதுல சமீபத்துல மார்ச் மாதத்துல மூன்றாவது சிலிண்டரை முன்பதிவு செய்ய வேண்டாம் என்ற செய்தி வந்ததால வாடிக்கையாளர்கள் பலர் கவலை அடைந்தாங்க. இதனால இப்போ இரண்டாவது சிலிண்டர் இணைப்பு பெறுவதற்கான வேலைகளை பல வீடுகளில் கூட்டு குடும்பமாக வாழ்பவர்கள் செய்து வருகிறார்கள். இனி ஒரு ஆண்டுல உங்களுக்கு பதினைந்து சிலிண்டர்கள் மட்டுமே கிடைக்கும். ஒரு ஆண்டு முழுவதும் இருநூற்றி பதிமூன்று கிலோ திரவ பெட்ரோலிய எரிவாயு மட்டுமே கிடைக்கும் என எண்ணெய் நிறுவனங்கள் தெரிவித்திருக்கு. வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர்களை வணிக ரீதியாக பயன்படுத்துவதை தடுக்க இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. உங்களுடைய வீட்டில் கேஸ் சிலிண்டருக்கான தேவை அதிகமாக இருந்தா வேறு இணைப்பை நீங்கள் எடுக்க வேண்டும். அதிக உறுப்பினர்கள் ஒன்றாக வசிக்கக்கூடிய வீடுகள்ல ஒவ்வொரு மாதமும் இரண்டு சிலிண்டர்கள் தேவைப்படுகிறது. இதுலயும் பண்டிகைகளோ வீட்டுல ஏதாவது விசேஷம், திருமணங்கள் வரும் பொழுது இந்த சிலிண்டர்கள் பயன்படுத்துவது அதிகரிக்குது. இப்படி ஒரு மாதத்துல இரண்டு சிலிண்டர்களை எடுக்கும் பொழுது அந்த குடும்பங்கள் பிரச்சனை ஏற்படாம இருக்க குறைந்தபட்சம் இரண்டு இணைப்புகளை எடுக்க வேண்டும் என சொல்லியிருக்காங்க. கூடுதல் இணைப்பை எடுக்க அதிகமா பணம் செலவழிக்க வேண்டி வரும். அதாவது புதிய இணைப்பிற்கு தேவையான பணத்தை நம்ம செலுத்த வேண்டும். ஒரு வருடத்திற்கு பதினைந்து சிலிண்டருக்கு மேல் உங்களுக்கு செலவானால் இனி நீங்கள் புதிய இணைப்பு பெற்றால் மட்டுமே அதற்கு அடுத்தபடியாக உள்ள சிலிண்டரை நீங்கள் பெற முடியும். அதனால் அதிக சிலிண்டர்கள் பயன்படுத்துபவர்கள் உங்கள் வீட்டில் ஒன்றிற்கு மேற்பட்ட இணைப்பை பெறுவது அவசியம் என சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நீங்க வணிக ரீதியான சிலிண்டரை வாங்க வேண்டியிருக்கும்.